பாதாள உலகக்குழு தலைவர்கள் ஐவர் நேற்று தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் முக்கியத்துவம் பெறுகிறது. கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட நாட்டுக்கு அழைத்து வர உள்ளிட்டோர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். விசேட பாதுகாப்பு மத்தியில் போலீசார் நடவடிக்கை என்பது வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழுவின் முக்கியஸ்தர்களான கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஐவரும் நேற்று இரவு நாட்டுக்கு விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் அழைத்து வரப்பட்டிருப்பதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் பிரெட்ரிக் வுட்லர் தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் அழைத்து வரப்பட்ட போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ளேயும் வெளியேயும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அத்தோடு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, விசேட அதிரடி படையினர் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர், ஊடக பேச்சாளர் உட்லர் உள்ளிட்ட பலரும் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக விமான நிலையத்தில் பிரசன்னமாக இருந்தார்கள். எனவே முன்னதாக நேற்று அதிகாலை குறித்த பாதாள குழுவினரை அழைத்து வருவதற்கான விசேட போலீஸ் குழு இந்தோனேசியாவுக்கு புறப்பட்டு சென்றது. ஏற்கனவே இந்தோனேசியாவில் சிஐடி குழுவினர் தங்கியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்டவர்களை அவர்களோடு இணைந்து நாட்டுக்கு மீள அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை விரைவாக முன்னெடுத்தார்கள். எனவே அதன் பிரகாரம் பிற்பகல் மூன்று மணி அளவில் ஜகர்த்தாவிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி புறப்பட்ட விமானத்தில் குறித்த பாதாள குழுவின் விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் அழைத்து வரப்பட்டார்கள். குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை இரவு ஏழு இருபது மணிக்கு வந்தடைந்தது. எனவே அதனைத் தொடர்ந்து குறித்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டார்கள். எனவே இதனிடையே இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பான சந்த சந்தேக நபரான பெகோ சமனின் மனைவி மற்றும் குழந்தை ஆகியோர் நேற்று முன்தினம் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் அவர்களிடத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கெஹெல்பத்தர பத்மே மற்றும் அவரது கூட்டாளிகள் சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் சொத்துக்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு அவர் சட்டவிரோதமாக நிதியை பயன்படுத்தி இலங்கையில் பல அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வழங்கியிருப்பது வாங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அத்தோடு கெஹெல்பத்தர பத்மேவுக்கு கமாண்டோ சலிந்தவுக்கும் உரித்தான சொத்துக்கள் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்த கருத்தும் தொடர்வதை காணலாம். அது தொடர்பான செய்தி இன்றைய அருண பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். பத்மேலா බලවතුන් නමින් ගත් දේපල තහනම් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்தோனேசியாவின் ஜகர்த்தா நகரில் இருந்து கைது செய்யப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கேஎல் பத் பத்ரை பத்மே உள்ளிட்ட நபர்கள் இந்திய நாட்டில் இருக்கின்ற பிரபல நபர்கள் மீது போலியான விடயங்களை சமர்ப்பித்து சட்டவிரோதமாக கொண்டு வந்த சொத்துக்கள் தொடர்பான விவகாரங்கள் குறித்து இப்போது பேசப்படுகின்றது. எனவே அந்த விவகாரம் தொடர்பாக இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு கோடிக்கணக்கான பெரும் சொத்துக்கள் அவர்களுடைய பெயர்களிலும் அவர்களுடைய தெரிந்தவர்களுடைய பெயர்களிலும் இங்கே வைப்பிடப்பட்டிருக்கிற நிலையில் அந்த விவகாரத்தை அடிப்படையாக வைத்து விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த சொத்துக்களை சட்டப்பூர்வமாக கையகப்படுத்துவதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு போலீசார் இப்போது தயாராகி வருவதாக இன்றைய தினம் அது அருண பத்திரிகையும் அது தொடர்பான செய்தியை முக்கியமாக தந்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய மௌவிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய மௌவிய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி அமைகிறது. පිටරට සිටින තවත් පාතාල கெருமான் දහඅටකට දැල එලයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். දැනටමත් හතරක් කොටු වෙලා என்பதாக தலைப்பிடப்படுகிறது. எனவே வெளிநாடுகளில் தங்கியிருக்கின்ற பாதாள உலக உலக குழுக்களைச் சேர்ந்த பதினெட்டு பேருக்கு இப்போது வளைவு விரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களில் இப்போது நால்வர் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐவர் நேற்று தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். எனவே அவ்வாறு இருக்கின்ற மேலும் பலரையும் கைது செய்வதற்கான பதினெட்டு பேர் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற மேலும் பலரையும் கைது செய்வதற்கும் அவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்குமான நடவடிக்கைகளை இப்போது போலீசார் ஆரம்பித்திருப்பதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காலம் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பித்திருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிப்பதாக இன்றைய மௌமிய பத்திரிகையில் மாத்திரமான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.